கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக. ஒரு ம பைபிளில் ஒரு மனு ஒருத்தங்க அதிக நாள் ஜீவிக்கணும் அப்படின்னா கர்த்தர் கொடுத்த பெரிய பிரமாணம் உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு அப்படிங்கிறது. பழைய ஏற்பாடு காலத்தில் அது பெரிய பிரமாணமாக இருந்துச்சு. நீ இன்ன இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அநேக நம்ம கண்முன்னே பார்க்கலாம். அநேக ஜனங்கள் வ- அந்த காலத்துல நல்லா பூர்ண வயசு வாழ்வாங்க. தொண்ணூறு வயசு நூறு வயசு வாழ்ந்தாங்கன்னா அவங்க அப்பா அம்மா நல்லா கனம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீ நீடித்து வாழணுமா, அது கொடுத்த ஒரே கட்டளை தான், உன் தகப்பன் தான் கனம் பண்ணுப்பா, நீ வந்து நீடித்து வாழ்வா. நீ நம்மள நம்ம வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி ஏதாவது அப்பா அம்மா கனம் பண்ணாமல் அவங்கள துக்கப்படுத்தி அவங்கள வேதனைப்படுத்தியிருக்கலாம். இன்றைய தினத்தில் நம்ம ஆண்டவர் மன்னிப்பு கேட்டு இன்றைய தினத்திலிருந்து அப்பா அம்மா கனம் கொடுப்போம், ம க கனப்படுத்துவோம், நீடித்து வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களுக்கெல்லாம் தியானம் கிருபை தருவாராக, நம்மளையும் பலப்படுத்துவாராக. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.